எத்தனை ஏக்கர்? 5 ஏக்கர்.
இந்த இருங்க வரேன்.
திருச்சி மதுரை பைபாஸு, சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில். தென்னை மரம், மாமரம், ரோட்டு பேஸு ஃபுல்லாக உள்ள. ஒரு எத்தனை போர்ண்ணே? 4 போரா?
ஆ, 3 போருங்க.
3 போர் ஒரு கேணி, அப்படியா?
ம்.
Service free service.
Free service. ஆ, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸா?
ரெண்டு.
5 ஏக்கர் 40 சென்ட்.
5 ஏக்கர் 40 சென்ட். பைபாஸ்லேயே இருக்குது. இறங்குன தோப்பு. பைபாஸை விட்டு இறங்குனா தோப்பு. தென்னை மரம், மாமரம், பலா மரம், தேக்கு மரம் எல்லாம் இருக்குது.
நத்தரோட்டில் 5 ஏக்கர்.
மெயின்லேயே இருக்குது. மெயின் பைபாஸ்லேயே இருக்குது. 100 அடி பேஸு, 300 அடி பேஸு கீழே. நல்ல தோப்பு பாருங்கள். 2-3 போர் இருக்குது, கேணி இருக்குது, தண்ணி வசதியெல்லாம் நல்லாயிருக்கு. மாமரம், தென்னை மரம், தேக்கு மரம் எல்லாமே இருக்குது.